என்ன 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 ஃபாரின்ல இருந்து யாராவது ஒருத்தர் ஒரு எவிடன்ஸ் ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. ஃபாரின்ல இருந்து சார் எனக்கு அதுதான் மனசு கஷ்டம்.
இல்ல எவிடன்ஸ்லாம் எடுத்து வச்சுதான். ம் ம் ம்
எனக்கு என்ன மனசு கஷ்டம்னா, நம்ம இரவு பகலா உழைச்சி பண்றது வந்து ஒரே வாரத்துல உட்காந்துட்டு சொல்லிட்டு போயிடுறாங்கன்னு தான் மனசு கஷ்டமா இருக்கு.
ம். இல்ல இன்னொன்னு சோசியல் மீடியால என்ன வைரல் ஆயிட்டு இருக்குன்னா, அந்த கூல் சுரேஷ் வந்து அவர் ஏதோ கோமாளித்தனமா பண்ணாலும் அவர் பாருங்க முன்னாடியே ஒரு கருத்தை சொல்லிட்டாரு. தொடர்ச்சியா வந்து கூல் சுரேஷ்னு ஒருத்தர் பண்ணாரு இல்லைங்களா, இந்த ப்ரொமோஷன் போய் பண்றது அவர் தொடர்ச்சியா வந்து இது இந்த பணம்லாம் எங்கிருந்து வருது, யாராவது விசாரிங்க, இது பண்ணுங்கன்னா இந்த வீடியோ.
சரி சார். ஆமா. விசாரிக்க சொல்லுங்க சார். என்ன சார்?
ம்.
இல்ல சார், விசாரிக்க சார். நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைக்கிறேன்.
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு சோசியல் மீடியால என்ன சொல்றாங்கன்னா, பாருங்க அவரு நீங்க வந்து கோமாளின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, கரெக்டா தான் கேள்வி கேட்டிருக்காரு, அந்த மாதிரியான ஒரு விஷயமும் அந்த மாதிரியான இதுவும் வந்துருது. இது என்ன உங்களை வந்து டார்கெட் பண்றாங்களா அல்லது வேற என்ன உங்களுக்கு தெரியுதுங்க?
இது டார்கெட் மாதிரி தான் சார் இருக்கு. ஏன்னா இவ்வளவு நாளா பண்ற படம் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இந்த படத்துக்கு அப்புறம் இவர் 5 நாளா இப்படி பண்றாங்கன்னா அது என்னன்னு எனக்கு தெரியல சார்.
ம்
என்னன்னா சார், நான் வந்து மக்களை மட்டும் தான் சார் நம்புறேன்.
ம் ம்
நான் கடவுளையும் மக்களையும் தான் சார் நம்புறேன்.
ம் ம் ம்
ஏன்னா நான் வந்து இது நிறைய இடையூறு எனக்கு வரும் நிறைய பேர் சொன்னாங்க சார். நான் இப்பதான் நேர்ல பாக்குறேன்.
ம்
நீங்க வந்து இவ்வளவு பண்றீங்க சார். நான் இது முழுக்க முழுக்க ஒரு சைட கூட அரசியல் நோக்கம் கிடையாது சார்.
ம். இல்ல பல இது என்ன, இது என்னன்னா, காந்தி கண்ணாடின்ற படத்தை எப்போ வேணாலும் வெளியிடலாம்.
நான் இது வந்து அரசியல்
ஆனா ஒரு சிவகார்த்திகேயன் படத்துக்கு எதிராக வெளியிடுறாங்கன்னா முழுக்க முழுக்க அது சிவகார்த்திகேயன் மேல ஒரு இது.
சார்
ஏன்னா விஜய் அஜித்தையும் இவரால எதிர்க்க முடியாது, எதிர்த்தா மாட்டிப்பாப்ல.
ஐயோ சார் சார் நான் சொல்லுவேன் சார். சார் சார் நான் வந்து அண்ணன் தான் பார்த்து தான் சார் நான் சினிமாக்கு வந்தேன்.
ம் ம்.
அண்ணன் தான் மிகப்பெரிய ஒரு லெஜெண்ட் சார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அண்ணன் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார். இப்போ வரைக்கும் எனக்கு அண்ணி வரேன் சார். சார் நான் படம் நடிக்கிறதோட சரி சார், நான் ப்ரொடியூசர் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம் சார்.
கண்டிப்பா.
சார் எங்க இந்த நான் முத முதல்ல ஒரு அடி எடுத்து வைக்கிறேன் சார். சின்ன படம் சார், சின்ன படம் கஷ்டப்பட்டு அடி எடுத்து வைக்கிறேன் சார்.
ம் ம்.
இது என் கையில எதுவுமே கிடையாது சார்.
நிச்சயமா.
என்னால நான் வந்து இந்த டைலாக் இப்படி மாத்திக்கலாம், டைலாக் இப்படி பேசலாம்னு சொல்லி படத்துல வேணா பண்ண முடியுமே தவிர்த்து சார், நான் வந்து இதை வந்து இந்த டைம் ரிலீஸ் பண்ணுங்க சார்.
ம் ம் ம்
அண்ணன் எவ்வளவு பெரிய ஆள் சார், நான் சாதாரண ஆள் சார். நான் ரொம்ப சாதாரண ஆள் தான் அடி எடுத்து வைக்கிறேன்.
ம் ம்
எப்படி சார் அதை அப்படி சொல்லுவோம் நாங்க? எங்களுக்கே வந்து ஐயோ எதுவுமே எந்த படமும் பரவாயில்ல ஏதாவது இருக்குமா அப்படின்னு தான் கேட்டுட்டு இருந்தோமே தவிர்த்து இது ப்ரொடக்ஷன் இது அது என்ன சொன்னாங்கன்னா, இல்ல அண்ணன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்காத ஒரு 10 பேர் வந்து பாக்கட்டும், அப்படியே நம்ம வேற டேரக்டர் கிடைக்கல நிறைய படங்கள்.
ம் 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 ம்
ஏன்னா 12ஆம் தேதி 10 படங்கள் ரிலீஸ் ஆயிருக்கு, 19ஆம் தேதி கிட்டத்தட்ட 10 படம் ரிலீஸ் ஆகுது.
ம்
கட் பண்ண தீபாவளிக்கு அப்புறம் எதுவுமே கிடையாது. நம்ம ரிலீஸ் பண்ணி அவங்க எடுக்க முடிவு தான் சார்.
ம் ம் ம்
இதெல்லாம் என்ன சார் இப்படி யானைக்கு எறும்பு எங்க இருக்கு, யானை எங்க இருக்கு, எறும்பு எங்க இருக்கு சார்?
ம் ம் ம்.